வணக்க நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, இளம் விவசாயிக்கு ஏற்பட்ட சோகம், கை கொடுத்த நடிகர் ஜெயராம். கேரளாவில் தன்னுடைய தந்தையின் இறப்பை அடுத்து 13 வயதிலேயே இளம் விவசாயியாக மாறியவர்தான் மேத்யூ பென். இவர் குறித்து தெரிந்து கொண்ட பால்வளத்துறை அமைச்சர் 1 லட்சம் ரூபாய் லோன் வழங்கிய நிலையில் மேத்யூருக்கு பல உதவிகள் கிடைத்தன. தற்போது 22 மாடுகளை வளர்த்து வந்த மேத்யூவிற்கு கடந்த புத்தாண்டின் போது மிகப்பெரிய ஒரு சோகம் ஏற்பட்டுள்ளது. 10வது படிக்கும் போதே மேத்யூ படிப்பு, கால்நடை வளர்ப்பு என பல விஷயங்களை செய்து வந்த நிலையில் கடந்த புத்தாண்டின் போது இவரது பண்ணையிலிருந்து எருமை பசுக்கள் என 13 கால்நடைகள் ஒன்றன் ஒன்றன் பின்னாக உயிரிழந்தது. என்னவென்று யோசிக்கும் முன்பே நடந்து முடிந்த இந்த விஷயத்தால் தாங்கும் சக்தி இல்லாமல் சிறுவன் மேத்யூவிற்கு இதனால் உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்துக்கொண்டான். மேலும் 9 பசுக்களை உரிய நேரத்தில் மருந்து கொடுக்கப்பட்டதால் அவை உயிர் பிழைத்தன. இவற்றின் 2 நிலை கவலைக்கிடமாக உள்ளதால் கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில மேத்யூவின் இந்த இக்கட்டான நிலையில் அவருக்கு கேரள நடிகர்கள் கை கொடுத்து வராங்க. மம்முட்டி, பிருத்திவிராஜ், ஜெயராம் என நடிகர்கள், அரசியல் தலைவர்கள் மேத்யூவிற்கு உதவிக்கரம் நீட்டி வராங்க. கேரள மாநிலம் இடுக்கியைச் சேர்ந்த மேத்யூ தன்னுடைய தந்தையின் திடீர் மரணத்தால் அவர் வளர்த்து வந்த மாடுகளை பராமரிக்க முடியாமல் தன்னுடைய தாய் ஒவ்வொன்றாக விற்க துவங்கினாங்களாம். தானே முன்வந்து மாடுகளை வளர்க்க துவங்கினார். அப்போது அவருக்கு 13 வயதுதான் ஆனது. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட கேரளாவின் பால்வளத்துறை அமைச்சர் லோன் வழங்கி கை கொடுத்த நிலையில் தன்னுடைய மாடுகள் எண்ணிக்கை 22ஆக கூட்டினார். தற்போது 10ஆம் வகுப்பு படித்து வரும் மேத்யூவிற்கு இந்த புத்தாண்டு சிறப்பாக அமையவில்லை. கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாடுகள் மரவள்ளி கிழங்கினை தோலை உணவாக கொடுத்ததால் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. மரவள்ளி கிழங்கின் தோலின் சயனட் விஷயத்தின் அம்சம் உள்ளதாக கூறப்படும் நிலையில் அவற்றை சாப்பிட்ட மேத்யூவின் 13 மாடுகள் ஒன்றன் பின்னாக ஒன்றாக சுருண்டு விழுந்து உயிரிழந்தன. மேலும் 9 மாடுகள் உயிரிழந்த நேரத்தில் மருந்து கொடுக்கப்பட்டதால் அவை காப்பாற்றப்பட்டுள்ளது. ஆனால் அவற்றின் 2 மாடுகள் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் மிகுந்த மன உளைச்சலுடன் உள்ள மேத்யூவிற்கு உடல்நலம் பாதிக்கப்பட்ட நிலையில் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. தன்னுடைய தந்தை இளம் வயதிலேயே பறிகொடுத்த மேத்யூ தன்னுடைய அம்மா, தம்பி, தங்கையை பாதுகாத்து பொறுப்பை ஏற்றுக்கொண்டான். அந்த இளம் வயதில் மாடுகளை பராமரித்து என்னுடைய பள்ளி கல்வியும் தொடர்ந்து வந்த நிலையில் இந்த சோகம் ஏற்பட்டுள்ளது. JCB மூலம் அந்த பகுதியில் மாடுகளை புதைக்கப்பட்ட காட்சி அந்த பகுதி மக்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்த நிலையில இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட பால்வளத்துறை அமைச்சர் சிஞ்சுராணி உள்ளிட்ட அமைச்சர்கள் தொலைபேசி மூலம் ஆறுதல் தெரிவித்து உதவிக்கரம் நீட்டியுள்ளனர். நடிகர் மம்முட்டி அவர்கள் 1 லட்சம் ரூபாயும் நடிகர் பிருத்திவிராஜ் 2 லட்சம் ரூபாய் கொடுப்பதாக தெரிவித்துள்ளனர். மேலும் MLA PJ Joseph ஒரு பசு வழங்குவதாக தெரிவித்துள்ளனர். இதனிடையே மேத்யூ நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்த நடிகர் ஜெயராம் 5 லட்சம் ரூபாய்க்கான காசோலை வழங்கினார். மேலும் கடந்த 6 ஆண்டுகளுக்கு முன்பு தனக்கு இது போன்ற சோகம் ஏற்பட்டதாகவும் திடீரென தன்னுடைய பண்ணையிலிருந்து 22 மாடுகள் இருந்ததாகவும் இந்த சம்பவம் எப்படி நடந்தது என்பது குறித்து தனக்கு தெரியாது, மிகப்பெரிய சோகம் என்று அவர் கூறினார். தங்களை நேரில் சென்று மாடுகளை பார்த்து வாங்கி வந்து அவற்றுக்கு பெயர் வைத்து நேசித்த மாடுகளை ஜேசிபி மூலம் புதைக்கும் போது தன் உள்ளிட்ட தன் குடும்பத்தினர் அனைவரும் அழுது கொண்டே இருந்ததையும் அவர் நினைவு கூர்ந்துள்ளார். மேலும் மேத்யூருக்கு எல்லாம் மாறும் என்ற ஆறுதலை கொடுத்த ஜெயராம் அந்த இடத்தில் 100 மாடுகளை கட்டுவதற்கான வசதியும் இறைவன் ஏற்படுத்துவார் என்று ஆறுதல் கொடுத்துள்ளனர். மேலும் பசுக்களை வாங்க போகும்போது தானும் உடன் வருவதாகவும் மேத்யூருக்கு வாக்குறுதி அளித்துள்ளார். இந்த வீடியோ தான் சோசியல் மீடியாவில் அதிகமாக வைரல் ஆயிட்டு வருது. கேரளாவில் இந்த நடிகர்களுக்கு பாராட்டுகளும் குவிந்து வருகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.